நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உன்னதமான ஒரு நாள். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நவம்பர் 30ஆம் தேதி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத அமாவாசை அப்படிங்கிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் என்ன, அதே போல் படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த அமாவாசை நாளில் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அமாவாசை நாளில் செய்யவே கூடாத 3 தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் பார்த்தோன்னா அமாவாசை திதி என்னைக்கு ஆரம்பிக்குது, எந்த நேரம் முடியுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமையில் வரும் இந்த அமாவாசை திதி துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை 10:30 மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்குது. அதே போல் முடியும் நேரம்னு பார்த்தோன்னா டிசம்பர் 1ஆம் தேதி காலை 11:51 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி முடியுது. அந்த வகையில் அமாவாசை திதியில் தர்ப்பணம் செய்வதற்கும் படையல் போடுவதற்குமான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 10:30 மணிக்கு தான் அமாவாசை திதி துவங்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு பிறகு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் படையல் போடுவதற்கு மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் இந்த படையலை போட்டு முன்னோர்களின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசை நாளில் விரதம் இருந்து மதியம் இலையில் சாப்பிட வேண்டும் அப்படின்னும் காகத்துக்கு உணவு வைத்த பிறகு தான் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. அமாவாசை நாளில் நம்ம செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு சேரும் புண்ணியம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமல்ல நம்ம சன்னதிக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத எப்பயுமே நம்ம மறக்கவே கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விரதம் இருக்கும் இந்த நாளில் கண்டிப்பாக 3 விஷயங்கள் செய்யவே கூடாது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு தகவல்களும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நீங்கள் கிடைக்கப்பெறும்.
முன்னோர்கள் நம்ம பித்ருகள் ரொம்பவே சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசிர்வதித்தாங்கன்னா புண்ணியமும் செல்வமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும், தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது குலம், கோத்திரம், குலதெய்வம் 3 தலைமுறையின் பெயர்களை சொல்லி அந்த தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருகள் அப்படின்னு சொல்லப்படும் முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதனை செய்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமல்ல அவர்களின் பிள்ளைகளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம் அப்படின்னும், அதே போல் கணவன் விரதம் இருக்கிறாரே சாப்பிடாம இருக்கிறாரே அப்படின்னு மனைவியும் விரதம் இருக்கவே கூடாது. கணவன் இருக்கும் பொழுது அவர்களை சுமங்கலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னும், மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றோடு சமைக்கவே கூடாது அப்படின்னும், காலை உணவை சாப்பிட்ட பிறகு தான் சமைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை நாளில் செய்யவே கூடாத 3 தவறுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக, வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாசலில் கோலம் போடவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாளில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னும், அந்த நாளில் மாமிசம் மறந்தும் கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னும், அதே போல் அன்றைய நாள் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அன்றைய தினம் மற்றவர்கள் மனம் புண்படும்படியாகவோ கோபமாகவோ திட்டும் வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர் வழிபாட்டுக்காகவே உகந்த இந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை அப்படிங்கிறது விதிமுறை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டாகவும் இருக்கிறதுனால அந்த நாளில் கோலத்தை தவிர்த்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நம்ம திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அமாவாசை வழிபாட்டின் போது காகத்திற்கு சாதம் வைப்பது, ரொம்ப ரொம்ப முக்கியம். காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு தான் நம்ம எல்லாருமே சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு வருது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் அப்படின்னும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தோன்னா யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசிர்வாதம் வழங்குவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த கார்த்திகை அமாவாசை நாளை தவற விடாமல் இந்த ஒரு தவறுகளை செய்யாமல் வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.